வணக்கம், சிவம் ப்ராப்பர்ட்டிலிருந்து விஜய். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பத்தொன்பது சென்ட். இதோட ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம் வாங்க. ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் இடைக்கழிநாடு பேரூராட்சியில் kadapakkam வில்லேஜில் ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகுது. சென்னையிலேருந்து வரும்பொழுது தொண்ணூறு கிலோமீட்டர், பாண்டிச்சேரியிலேருந்து வரும்பொழுது முப்பத்தைந்து கிலோமீட்டரில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. சென்னையிலேருந்து வரும்பொழுது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. பாண்டிச்சேரியிலேருந்து வரும்பொழுது ரைட் ஹேண்ட் சைடில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. சி சைடில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஈசிஆர்லேருந்து ஐநூறு மீட்டர்லேயே ப்ராப்பர்ட்டி வந்துடும். முப்பது வகையான மரங்கள் வச்சுருக்காங்க. மகாக்கனி, சந்தன மரம், தேக்கு மரம், ரோஸ்வுட், தென்னை மரம், பலா மரம், சப்போட்டா மரம், இந்த மாதிரி எல்லா விதமான மரங்களும் வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த மரமும் வைக்க வேண்டிய தேவை இருக்காது, எல்லா மரமும் உள்ளே வந்துடும். சின்ன ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாகவே நாற்பத்தெட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. பெரிய தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா பத்து மரம் இருக்குது. எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய மரம். பெரிய பலா மரம் ஒன்று இருக்குது, நல்லா காய்ச்சிருக்கு. மாமரம் பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான மாமரம் வச்சுருக்காங்க. எல்லாமே காய்க்கக்கூடிய மரங்கள். ஃபுல்லாக ப்ராப்பர்ட்டி முழுவதுமே உங்களுக்கு க்ரீனிஷாக தான் இருக்கும். ப்ராப்பர்ட்டியை நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ப்ராப்பர்ட்டி முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் பழுப்பு லைன் வந்துடும். ப்ராப்பர்ட்டியை நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப பிடிச்சிடும். உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணியும் ப்ராப்பர்ட்டியை வாங்கி தரலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பத்தொம்போது சென்ட் வாங்கி கெஸ்ட் ஹவுஸ் கட்டி வச்சுருக்காங்க. நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க, ரெண்டு ஃப்ளோர் போட்டு. இதுலேயே அவங்க பார்க்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
நம்மளும் நம்ம ப்ராப்பர்ட்டியில் கெஸ்ட் ஹவுஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். பீச் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டரில் பீச் இருக்குது. ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்டரில் இசிஆர் ஆன் ரோடு வந்துடும். பேரூராட்சி ஆஃபீஸும் இருக்குது. Hospital, school, petrol bunk, Indian bank, பழமை வாய்ந்த கோவில், மார்க்கெட் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. ஆலம்பாரா கோட்டையும் பக்கத்துலேயே இருக்குது. இபி லைனும் இருக்குது. நீர் மோட்டரும் போட்டு வச்சுருக்காங்க. எழுபது அடியில் நீர் மோட்ரு போட்டு வச்சுருக்காங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி இறைச்சாலுமே இதில் வந்துகிட்டே தான் இருக்கும். குடிக்கிறதுக்கும் நமக்கு கேன் தண்ணி மாதிரி இருக்கும். ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துடைய ஃபுல் டீட்டெயில் தரத்துக்கு நான் தயாராக இருக்கேன். ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா மிஸ் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு ப்ராப்பர்ட்டி. Thank you.